பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் வெர்சஸ் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன். விளக்கம் இதில் தான் விளக்கம் கொடுக்குறாரு. பெரியவன் யாரு, சிறியவன் யாரு. இப்போ பெரிய கோட்டு கட்டு போட்டுட்டு பெரிய சர்ச் வச்சிருக்க, ஏரோப்ளைன் வச்சிருக்க, அவங்க பெரியவங்களா அப்படின்னு கேட்டால் அவங்க பேரே பரலோக ராஜ்யத்தில் இருக்காது. நல்லா கவனமாக இருக்கணும். இங்கே கொடுத்துட்டாரு, யார் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எழுதி கொடுத்துட்டாரு. இதுக்கு பிறகு மனுஷனுக்கு விட்டுட்டார், அவன் இஷ்டத்துக்கு என்னன்னாலும் பண்ணலாம். இந்த பைபிளில் உங்களுக்கு பழைய ஏற்பாடு இருக்குது, அதுதான் தாவரத்துன்னு சொல்லி முகமது சொல்லியிருக்கிறாரு. புதிய ஏற்பாடு இருக்குது, புதிய ஏற்பாடு இயேசு கொடுத்தது. இந்த இந்த பக்கத்துக்கு புதிய ஏற்பாடு, இது பழைய ஏற்பாடு. இந்த புதிய ஏற்பாடில் அவர் கொடுத்த வார்த்தையை தான் பின்பற்றணும்னு சொல்லியிருக்கிறாரு. இதை அப்படியே கூட்டி குறைக்காம போதிச்சா அவன் பெரியவன் பரலோக ராஜ்யத்தில். பழைய ஏற்பாடை எவ்வளோ போதிச்சாலும் அவர் சொல்கிறாரு, அவன் அந்த கணக்குலேயே அவன் கிடையாது, அவன் வந்து ஊழியக்காரன் கணக்கிலே கிடையாதுன்னு சொல்லிட்டார். அவன் கணக்கு கேரா பிளாட்ஃபார்ம் கணக்கிலே கிடையாது. அவன் பெரிய ஆளாக இருக்கலாம், அவனுக்கு பெரிய கூட்டம் இருக்கலாம், ஆனால் அவர் சொல்கிறார் அவனை அந்த கணக்கிலே கொண்டு வரல, அவன் இல்லை அப்படின்ட்டார். கணக்கிலே இல்லைன்ட்டார். சிறியவன் கூட இல்லை, அவன் கணக்கிலே இல்லைன்ட்டார். இப்போ அதில் பார்க்க போகிறோம். எல்லாம் இதில் படி தான் நடக்குது. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இந்த வசனத்தின்படி தான், வேற ஒன்றும் கிடையாது. இயேசுவின் இந்த கற்பனைக்கு கற்பனைகள், இந்த கற்பனைகளை சொல்கிறாரு, இந்த கற்பனைகளே சொல்வார். மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு மலை பிரசங்கத்தை சொல்கிறாரு. இந்த கற்பனைகளை கூட்டி குறைத்து பிரசங்கம் பண்ணுகிறவன் எப்படிப்பட்டவன் என்பதை விளக்கியுள்ளார். தானே தேவன் என்பதை தெளிவாக இதன் மூலம் இயேசு உறுதிப்படுத்தியுள்ளார். இயேசு வாய்த்திறந்து கூறிய வசனங்கள் தான் இப்போது மனிதனுக்கு பின்பற்ற வேண்டிய வேதம். அதில் முக்கியமானது மலை பிரசங்கம். இதைத்தான் பிரசங்கம் பண்ண வேண்டும். இயேசுவின் வசனங்களை முழுமையாக பிரசங்கம் பண்ணுகிறவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். இயேசு வாய் திறந்து கூறிய வசனத்தை இந்த மத்தேயு அஞ்சு ஆறு ஏழு அது அப்புறம் இன்னும் விளக்கம் கொடுத்துருக்கிறாரு எல்லாத்துலேயும். இந்த வசனங்களை கூட்டி குறைக்காம அப்படியே பிரசங்கம் பண்ணுறவன் இங்கே இருக்கிற பரலோக ராஜ்யத்தில் அவன் தான் பெரியவன். அவனுக்கு தேவதூத சேனை பணி நல்லாயிருக்கும், பாதுகாப்பு நல்லாயிருக்கும், இவனுக்கு பரலோகத்தில் டாப் கிளாஸ். யோவான் பன்னெண்டு இருபத்தாறு படி இயேசுவோடு கூட இருப்பான். இதில் சொல்கிறான், இயேசு கொடுத்த வசனத்தை இப்படி அப்படி உல்டா புல்டா மாட்டி சொல்கிறான், அவன் சிறியவங்கிறார் சிறியவங்கிறார். பழைய ஏற்பாடை பிரசங்கம் பண்ணுவான், அவன் கணக்கிலே கிடையாது, அவன் கணக்கிலே இல்லை. குரான் பிரசங்கம் பண்ணா குரான் வே வேதமே கிடையாது. இந்த கணக்கில் குரான்கிற வேதமே கிடையாது. வேதம் வர முடியாது. இதுக்கு பிறகு ஒரு வேதம் வரவே முடியாது. அறுநூறு வருஷம் கழித்து நான் புது வேதம் குரானில் குரான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு இங்கே எந்த அத்தாரிட்டியும் கிடையாது. பைபிளில் எந்த அத்தாரிட்டியும் கிடையாது. சும்மா ஏமாற்றி உங்களை கொடுத்துருக்காங்க. இயேசு அலோவ் பண்ணிட்டார். அவர் கொடுக்கு கொடுத்து கொடுத்துக்கப்பா அப்படின்னு, நீ உலகங்களின் அதிபதி கொடுத்துக்கோன்னு சொல்லி யோவான் பதினாலு முப்பதில் அத்தாரிட்டி கொடுத்துட்டார் பிசாசுக்கு. முஸ்லீம்ஸை அரபியர்களை நீ ஏமாத்து, நான் பெர்மிஷன் கொடுக்குறேன்னு கொடுத்துட்டார். அந்த ஏமாத்துக்கான காலம் முடிஞ்சது, அதனால தான் இப்போ கொடுக்குறாரு, உங்களை இன்வைட் பண்ணுறார். இப்போ மூன்றாவது பதி மத்தேயு ஐந்து பத்தொன்பது. ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும், இந்த கற்பனைகள்னா இது வரைக்கும் பார்த்துருக்குமே ஒன்றுலேருந்து பதினாறு, அந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். கிளீனாக போட்டார். அதாவது இயேசு கொடுத்திருக்கிற மத்தேயு ஒன்று ப ஒன்றுல இருந்து மத்தேயு அஞ்சு ஒன்றுலேருந்து ப பதினாறு இந்த பத்து கற்பனைகளை அவர் கொடுத்துருக்கிற கற்பனைகளை அப்படியே பின்பற்றி கூட்டி குறைக்காம அதை பிரசங்கம் பண்ணுறவன், உள்ளதை உள்ளதுன்னு பிரசங்கம் பண்ணுறவன் அவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவன். இதில் கொஞ்சம் கூட்டி குறைச்சி பண்ணுறவன் பண்ணுறவன் சொல்கிறாரு. அடுத்தது அதுக்கு ஒரு பெஞ்ச் மார்க் கொடுத்துட்டாரு. வேதக பாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாகிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லுகிறேன்ட்டார். அந்த காலத்தில் அவங்க தான் அந்த அங்கி இங்கி போட்டுட்டு பெரிய ஆள் மாதிரி பண்ணி கடைசியில் இயேசுவை கொலை பண்ணாங்க. அவங்க தான் தேவாலயத்தில் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவர் சொல்கிறாரு, அவன் நீதியோட உங்கள் நீதி பெருசாக இருக்கணும், அப்போ தான் நீங்கள் பரலோகத்துக்குள்ளே போவீங்கன்னு சொல்லி இங்கே முடிச்சிட்டாரு. அப்போது போதிக்கிறவன் எப்படி, அடுத்தது இந்த போதிச்சுட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கவங்க, இந்த ரெண்டை இந்த மத்தேயு அஞ்சு பத்தொம்போது இருபது இந்த பாகம் மூன்றில் இயேசு விளக்கிட்டாரு. அப்போ இயேசுவோட வசனத்தை தான் பிரசங்கம் பண்ணோம், வேற எதையும் பிரசங்கம் பண்ணக்கூடாது. பழைய ஆளுங்க ஒரு கைடு, அவங்களோட பெரிய ஆளாக நம்ம இருந்தால் மட்டும் தான் பரலோகத்துக்கு போக முடியும். அவங்க லெவலில் பழைய ஏற்பாடை பின்பற்றினா நரகம் தான் எழுதியிருக்காரு. தசம பாகம் காணிக்க ஓய்வு நாளில் பின்பற்றிக்கிட்டு இருந்தால் நரகம் தான் சொல்லிட்டாரு. அவனோட கூட்டணும்னு சொல்லிட்டாரு. இப்போ பாகம் மூணு பார்த்துட்டீங்க இந்த இந்த மலை பிரசங்கத்தில்.